Trichy ஸ்ரீரங்கத்தில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் வீட்டு மனை விற்பனை துவங்கிய 72 மணி நேரத்தில் 200க்கும் மேற்பட்ட மனைகள் விற்று சாதனை. இந்தியாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் சமீபத்தில் 11.5 ஏக்கர் பரப்பளவில் 253 மனைகள் அமைக்கப்பட்டது. கடந்த வியாழன் அன்று விற்பனையை அறிவித்தது. இந்த விற்பனை துவக்கப்பட்ட 72 மணி நேரத்தில் இங்கு 200க்கும் மேற்பட்ட மனைகள் விற்பனையாகி உள்ளது. இன்னும் 2 நாட்களில் அனைத்து மனைகளும் விற்கப்படும் என நிறுவனத்தினர் தெரிவிக்கின்றனர். இதனை கொண்டாடும் விதமாக ஜி ஸ்கொயர் ஜென் டவுன்ஷிப்பில் பிரபல பாடகி நித்யஸ்ரீயின் இசை நிகழ்ச்சி மற்றும் ரோபோ சங்கர் மற்றும் ஸ்டாண்டப் நகைச்சுவை நடிகர் விக்னேஷ் விஜயன் ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். புகழ்பெற்ற ரங்கநாத சுவாமி கோவில் நடந்து செல்லும் தூரத்திலும் சிறப்புமிக்க மலைக்கோட்டை, திருவானைக்கோயில் மற்றும் அருகிலுள்ள அழகிய முக்கொம்பு மற்றும் கல்லணை அணைகள் ஆகியவற்றுடன் ஒவ்வொரு பாரம்பரிய இடங்களுக்கும் எளிதில் சென்றடையக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. தொடர்ந்து பஞ்சப்பூர் மற்றும் விமான நிலைய அருகில் அடுத்த கட்ட மனை விற்பனையை துவக்க உள்ளதாக நிறுவனத்தினர் தெரிவிக்கின்றனர்.
ஜி ஸ்கொயரோட இது நாலாவது ப்ராஜெக்ட் திருச்சியில். ஏற்கனவே நம்ம வந்து டெல்டா, சுப்ரீம், அப்புறம் ரிவர் சைடு மூணு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். மூணுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மார்க்கெட்டில். அதுக்கு அடுத்து இப்போ ஸ்ரீரங்கத்தில் ஜென்னு சொல்லி இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இது பண்ண 11.57 ஏக்கர்ஸ் லேண்ட் ஸ்பேஸுங்க. இது 253 பிளாட்டு. இது நாங்கள் வந்து தேர்ஸ்டே தான் லான்ச் பண்ணோம். தேர்ஸ்டே லான்ச் பண்ணதில் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 200 யூனிட்டுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அதுவே ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் மார்க்கெட்ல இருந்து. இது என்ன கிளியராக காமிக்குது அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு ஒரு தரமான ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் வேணும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ப்ளஸ் இந்த ப்ராஜெக்டோட ஸ்ட்ரென்த்தும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரங்காரங்கா கோபுரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது போக ஸ்ரீரங்கத்தில் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய ஏக்கரில் பிளாட் டெவலப்மெண்ட் கிடையாது எங்கேயுமே. எல்லாருக்குமே வந்து ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஈவன் தோ நிறையா கல்ச்சர் வந்து ஃப்ளாட்ஸில் இருந்தாலும் பிளாட் அப்படிங்கிறது வந்து it's better for a customer to take. So அந்த விதத்தில் வந்து ஜி ஸ்கொயர் இப்போ ஒரு நல்ல தரமான ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கு. இந்த ப்ராஜெக்டோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கிறதுனால we would be like extending the sale for next 2 days more. Probably will sell அவுட்னு நினைக்கிறேங்க.
சார், இது வந்து திருச்சி டூ டயர் சிட்டி. நீங்கள் திருச்சியை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, என்ன காரணம்? நிறைய ப்ராஜெக்ட் திருச்சியில் தான் வருது. பொட்டன்ஷியல் இருக்கா அந்த அளவுக்கு?
சார், திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா it's centre of this தமிழ்நாடுங்க. இது ரெண்டாவது கேபிட்டல்னு கூட நிறைய நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே ரெக்குவயர்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்களுக்கு தேவையானது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பெரிய ஒரு பிராண்டு கிட்டேருந்து ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறது மக்களோட நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது.
திருச்சியில் மட்டும் கிடையாது. இப்போ நாங்கள் டவுன் சவுத் நிறையா டயர் 2, டயர் 3 டவுன்ஸில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணோம். அதுக்கப்புறமா இப்போ திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி கண்டினியூஸாக வந்து எல்லா லொக்கேஷனும் நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
ப்ரைஸ் எந்த மாதிரி இருக்குது? இப்போ மற்றதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கா, எப்படி?
சார், இது வந்து நார்மலாக வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் உள்ள லேண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு அஃபோர்டபுளான ஒரு செக்மெண்ட்டாக இருக்குது. இதுதான் எல்லா மார்க்கெட்லையும் ட்ரெண்டாக இருக்குது. சென்னை போன மார்க்கெட்டில் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. சிட்டிக்குள்ளே, சிட்டி அவுட்டர்லன்னு போகிறப்ப அஃபோர்டபுள் செக்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நல்லா டிமாண்ட் இருக்குங்க. எண்ட் டு எண்ட் லைக் நீங்கள் மனப்பூஜையிலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன சப்போர்ட் வேணுமோ எல்லா சப்போர்ட்டுமே ஜி ஸ்கொயர் பண்ணுங்க.
ஸ்ரீரங்கத்தை பொறுத்த அளவில் அடிமனை பிரச்சனை அப்படின்றது ரொம்ப இருக்குது. ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய கஸ்டமர்ஸ் அதை எப்படி ஃபோக்கஸ் பண்ணாங்க, அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட எதுவும் நிறைய பேர் கேட்டாங்களா, இல்லை எப்படி?
சார், நம்மளோடது எல்லாமே ரெரா அப்ரூவ்டுங்க. ஸோ ரெரா அப்ரூவ்ங்கப்ப ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு பிளாட்டை டெவலப்மெண்ட் பண்ணிட்டு கஸ்டமர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டாகவே ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். ஸோ அது வரைக்கும் எங்களுக்கு சேலஞ்ச் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து பப்ளிக்கும் வந்து நிறைய அவேர்னஸ் இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பிளாட் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே கிளியராக இருந்துச்சுன்னா அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஃபியூச்சருக்கு. ஏன்னா ஒரு லேண்ட் நம்ம எதுக்காக வாங்குறோம்? ஒன்று நமக்கு வேணும் இருக்கணுங்கிறதுக்காக, ஃபியூச்சருக்கு நமக்கு அது ஒரு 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 ப்ராடக்டாக இருக்கணும். ப்ளஸ் அடுத்த சந்ததிக்கு கரெக்டாக கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதா. அப்போ அதை கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி கரெக்டான ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா எல்லாமே எல்லா லொக்கேஷன். சார், அடுத்து பஞ்சப்பூரில் ஒரு இது ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது போக வந்து நம்மளோட சுப்ரீம் 1ங்கிறது வந்து நம்ம ஏர்போர்ட் ரோட்ல இருக்கு. அதுல இப்போ சுப்ரீம் 2 அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார்.